Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹேந்திராவில் 595 DI turbo Sarpanch model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2012 மாடல் வண்டிங்க. ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டிங்க. பேக் டயர் வந்து புதிய டயர் வந்து போட்டிருக்காங்க. 90% கண்டிஷன் வந்து இருக்குங்க. பேட்ரி வந்து புதிய பேட்ரி வந்து போட்டிருக்காங்க. புதிய பேட்ரி போட்டு 2 மந்த்து தாங்க வந்து ஆகுது. 2 மாதம் வந்து ஆகுதுங்க. வித் பில்லோடு வந்து வச்சுருக்காங்க. இன்ஜின் ஆயில் வந்து இப்போ தாங்க பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் தான் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஹைட்ராலிக் ஆயிலும் பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் தான் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தாங்க. சேரெல்லாம் ஓடாத வண்டி தான். ட்ரெய்லர் பெட்டும் பார்த்திங்கன்னா புதுசுங்க. மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இது ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து இருக்குது. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. 3400 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஒரிஜினல் ரன்னிங் ஹவர்ஸ் தாங்க. மஹேந்திராவில் 595 DI turbo Sarpanch model வண்டி 2012 மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராவில் 595 DI turbo Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.